பூனை எடுத்திங்கன்னா ரெண்டு வதம் பூனை உண்டுங்க வெள்ளை பூனை உண்டு கருப்பு பூனை உண்டு வெள்ளை பூனை வந்து என்னென்னா நன்மை செய்யக்கூடிய தெய்வசக்தி நேர்ந்த பூனை தான் வெள்ளை பூனை அது வந்து உங்களை வந்து நெகட்டிவாக எடுக்கிறதுக்கு உடாது அது நெகட்டிவான ஒரு பூனையாக நம்ம எடுக்க முடியாது அதனால் வெள்ளை பூனை வந்து நம்மளை நம்ம வீட்டை சுற்றுதலோ ஏதோ ஒன்று அது வந்து என்னென்னா நம்மளுக்கு நம்மளுடைய நோய்களை தீர்க்கிறதுக்கும் அதுக்காக வந்த மாதிரி வரும் நம்மளுடைய கெட்ட சக்திகள் நம்ம வீட்டில் அதிகமாக குடியேறுச்சுன்னா பூனை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேட் வந்து அதிகமாக இருக்குன்னா நீங்க எங்க இருந்து அந்த பூனை வருதுன்னு தெரியாது அந்த பூனை வந்து நம்ம வீட்டில் உங்க கையால் உணவு சாப்பிட்டு அந்த நெகட்டிவை வந்து எடுக்க ஆரம்பிக்கும் இது வந்து வெள்ளை பூனை வந்துச்சுன்னா அது வந்து உங்க நெகட்டிவை எடுக்கிறதுக்காக வந்த மாதிரி பூனையாக நீங்க எடுத்துக்கலாம் இதே இது கருப்பு பூனையாக இருந்தா கண்டிப்பாக அந்த வீட்டில் பிளாக் மேஜிக் நடமாடுது கருப்பு பூனை கெட்ட சுகுணங்களை மட்டும் தான் சொல்லி கொடுக்கும் நல்லதை சொல்ல வராது அதனால கெட்ட கருப்பு பூனைகளை வந்து பார்க்கறதோ அது வந்து வந்துச்சுனாலோ உங்களுக்கு இந்த வீட்டிலே ஏதோ நம்மளுக்கு நடக்குது அப்போ உடனே சாம்பிராணி போக காட்டுறதும் வீட்டை சுத்தி நம்ம வந்து கும்பிடுறது விதங்களும் எல்லாமே அதனால இந்த கருப்பு வந்து நம்ம பூனை நெகட்டிவ்க்குள்ள தான் இருக்கும்